எவ்வளோ இம்போர்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா முப்பது பில்லியனாக இருந்த அவர்களுடைய மொத்த ட்ரேட் இம்போர்ட்ஸ் இருக்குல்ல, அது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அப்படி இருந்தது மூணு பில்லியனாக குறைந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். முப்பது அப்படின்றது மூணாக குறைந்திருக்கிறது பில்லியன் கணக்குகளில். ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்கா செய்யும் வர்த்தகம் அப்படின்றது முப்பது பில்லியன்லேருந்து மூணு பில்லியனாக குறைந்திருக்குது. இந்த நம்பர் ரொம்ப முக்கியம், முப்பது மூணு அப்படின்றது. குறைந்திருந்தாலும் ஜீரோ இல்லையே. நமக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க முதல்ல ஜீரோவில் வச்சுருக்கணும்ல. இவ்வளோ குற்றம் செஞ்சா என்ன, இவ்வளோ குற்றம் செஞ்சா என்ன, ரத்தத்தில் வந்து ரஷ்யா எடுக்கும் ரத்தத்தில் இந்தியாவின் கரை இருக்கிறது, இந்தியாவின் கையிலும் ரத்தம் இருக்கிறது அப்படின்னு அமெரிக்கா நம் மீது குறை சொன்னால் அமெரிக்கா கையிலும் ரத்தம் இருக்கிறது அப்படின்றதுக்கு இது ஒரு முக்கியமான நம்பர். முப்பது பில்லியன் கொடுத்த இடத்துல நாங்கள் மூணு பில்லியன் தான் இவ்வளோ குத்தினோம், இப்போ இவ்வளோ தான் குத்தி இருக்கோம்னு சொல்கிற மாதிரி அமெரிக்கா சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு அவர்கள் கையிலேயே ரத்தம் இருக்கிறது அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட். அவர்களுடைய ரஷ்யாவுடனான வர்த்தக உறவு பூஜ்ய நிலைக்கு செல்லவில்லை.